Hi hello welcome to Annai Illam. இந்த பதிவில் நான் என்ன காட்ட போகிறேன்டா, நிறைய நாளைக்கு பிறகு ஒரு சமையல் வீடியோ தான். அதுவும் வந்து டின் மீனை வச்சு கறி எப்படி செய்கிறதுன்றதை நான் இன்றைக்கி உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். டின் மீன் கறி எப்படி இருக்குதுன்றதை இந்த வீடியோ தொடர்ந்து பாருங்கள். அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு பெரிய தக்காளி, வெங்காயம், உருளைக்கிழங்கு போட்டு நீங்கள் டின் மீன் வச்சு பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அந்த கறிக்குள்ளே இருக்கிற உருளைக்கிழங்கு டேஸ்ட்டாக இருக்கும். அதே நேரத்தில் அந்த கறியும் வந்து நல்ல டேஸ்ட்டாக வரும். அதனால ஒரு உருளைக்கிழங்கு வெட்டி வச்சுருக்கிறேன். நீள நீளமாக டின் மீன் அந்த மீன் அளவு மாதிரியே நீட்ட நீட்டமாக வெட்டி வச்சுருக்கிறேன். பச்சை மிளகா, கருவேப்பமிளகா, உள்ளி இவ்வளோ தான் தேவை. அதோட புளி, தேவையான உப்பு, அதுகளெல்லாம் போடைக்குள்ள வாங்க பார்க்கலாம். இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்ன்றதை நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் வந்து டின் மீனை வந்து உடைக்க போகிறோம். இந்த டின் மீன் வந்து ரெண்டு நான் பார்த்ததில் ஒன்று பிரைனுக்குள்ளே இருக்கும், இல்லையண்டா டொமேட்டோ சோஸுக்குள்ளே இருக்கும். நாங்கள் வாங்கினது பிரைனுக்குள்ளே இருக்கிறது. அதுதான் இப்போ நாங்கள் யூஸ் பண்ணுறோம். சரி, இப்போ இதை எப்படி எடுத்து அந்த தண்ணியும் வந்து நாங்கள் யூஸ் பண்ணுவோம் கறிக்கு. அது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் அந்த தண்ணி விட்டால் தான். இப்போ விரும்பினா நீங்கள் விடலாம், விருப்பம் இல்லாட்டா அதை இக்னோர் பண்ணலாம். நாங்கள் இந்த எலும்பு எல்லாத்தையும் நீக்கி க்ளீன் பண்ணுறோம். அதை நாங்கள் கறிக்குள்ள போடுறதில்ல. விரும்பினா போடலாம், ஆனால் நாங்கள் அதை யூஸ் பண்ணுறதில்ல, நாங்கள் எறிஞ்சிடுறது. ஏன்டா அது வந்து இப்போ நீங்கள் மா மாதிரி இருக்கும்போது சாப்பிட்டா கூடுதலாக டின் மீன் வந்து பச்சையாக வந்து இப்படியே நாங்கள் சம்பல் போட்டு சாப்பிட்றதும் இருக்குது. கறி வச்சு நிறைய விதமான டிஷ்ஷஸ் வந்து டின் மீனில் செய்கிறவே நாங்கள் கறி வைக்கிறோம். இப்போ டின் மீன் வந்து க்ளீன் பண்ணிட்டோம். டின் மீனும் அதில் தண்ணியும் வந்து இருக்குது, க்ளீன் பண்ணிட்டோம். இனி வாங்க கறி எப்படி வைக்கிறதுன்றதை பார்ப்போம். கறி வைக்க தொடங்க போகிறேன். அடுப்பில் சட்டி வச்சு கிடக்குது. இதுக்கு எண்ணெய் விட போகிறேன். நல்லெண்ணெய் தான் நாங்கள் யூஸ் பண்ணுறோம் இதுக்கு கறி வைக்கிறதுக்கு.
இப்போ நல்லா எண்ணெய் சூடாயிட்டுது. இதுக்குள்ள கொஞ்சம் கடுகு, சின்ன சீரகம், பெரிய சீரகம், வெந்தயம் உரம் போட்டாச்சு. மீன் கறிக்கு வந்து நல்லெண்ணெய் விட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல வாசமாகவும் இருக்கும். இப்போ அதில் வாசம் வருது நல்லெண்ணெயோட. இப்போ இதுக்குள்ள வெட்டி வச்ச உள்ளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாத்தையும் போட போகிறோம். இப்போ இது கொஞ்சம் வதங்கிட்டது. இதுக்குள்ள நாங்கள் வெட்டி வச்ச வெங்காயத்தை போட போகிறோம். இப்போ இதுக்குள்ள தேவையான அளவு உப்பு போட போகிறோம். அதோட மஞ்சள் தூள், இப்போ இந்த வெங்காயம் வதங்கிக்க இதுக்குள்ள நாங்கள் தக்காளி பழத்தை போட போகிறோம். தக்காளி பழம் வதங்கிக்குள்ள ஒரு ஜூஸியான ஒரு தன்மையை கொடுக்கும். அந்த நேரம் நாங்கள் உருளைக்கிழங்கு போட்டு வதக்கினோம்டா ஓகே. இப்போ இதுக்கு நாங்கள் மூடி போட்டு மூடி விடுவோம் நல்லா வதங்குறதுக்காக. அடுப்பு நல்லா ஆக ஹீட்டில் இருக்குது, அதனால நாங்கள் கொஞ்சம் குறைச்சி விடுவோம். அடுப்பை 6ல் விட்டுருக்கிறேன். இப்போ நாங்கள் ஓப்பன் பண்ணி பார்ப்போம். வதங்கிட்டது. இதுக்குள்ள நாங்கள் உருளைக்கிழங்க போட போகிறோம். இப்படியே இந்த எண்ணெய், இந்த தக்காளி பழ ஜூஸ்லேயே இந்த உருளைக்கிழங்கு கொஞ்சம் நேரம் வதங்கட்டுக்கும். அப்போ நாங்கள் மூடி விடுவோம். இப்போ பாருங்க, அடுப்பை குறைச்சிட்டு இனி இதுக்குள்ள நாங்கள் எல்லா தூளுகளையும் போட போகிறோம். மிளகாத்தூள், மிளகுத்தூள். இப்போ இதுக்குள்ள நாங்கள் மிளகாத்தூள், மீன் கறிக்கு கொஞ்சம் மிளகுத்தூள் ஆட் பண்ணினீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ நாங்கள் மிளகுத்தூளும் கொஞ்சம் போடுறோம். இப்போ இதுக்கு தண்ணி விட போகிறோம் தேவையான அளவு. இப்போ இதுக்குள்ள நாங்கள் அந்த எடுத்து வச்ச மீன் தண்ணியை விட போகிறோம். இதில் இப்போ கறி நல்லா கொதிக்கட்டுக்கும். இப்போ நாங்கள் இதில் மூடியால் மூடி விடுவோம். மூடி நல்லா கறி கொதிச்சு வந்த பிறகு நாங்கள் இதுக்குள்ள மீன் ஆட் பண்ணலாம். இப்போ நல்லா கொதிக்கட்டுக்கும். இப்போ நல்லா கொதிச்சிட்டுது. நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற பழப்புளியை சேர்க்க போகிறோம். கரைச்சி வச்சிருக்கிற பழப்புளி. இதுக்குள்ள இப்போ நாங்கள் மீனை ஆட் பண்ணுவோம். இப்போ மீனை போட்டுட்டு நல்லா கரண்டி வச்சு கிண்டாமல் மெதுவாக துளாவி விடுவோம். இப்போ புளி எல்லாம் விட்டுட்டோம். அப்போ இப்போ நாங்கள் உப்பை பார்ப்போம் எப்படி இருக்கண்டு. எல்லாம் அளவாக இருக்குது. இப்போ நாங்கள் வந்து மூடி போட்டு மூடி விட போகிறோம். அடுப்பை வந்து நல்லா குறைச்சி விட போகிறோம். குறைச்சி தணலில் நல்லா வேக விடுவோம். இப்போ நாங்கள் மூடியை ஓப்பன் பண்ணிட்டோம். அப்படி அடுப்பில் நல்லா கறி கொதிச்சிட்டுது, மீனும் வெந்திருக்கும். இப்போ இதுக்குள்ள நாங்கள் கரைச்சி வச்சிருக்கிற தேங்காய் பாலை விட போகிறோம்.
தேங்காய் பால் விட்டாச்சுது. பாருங்க, நல்லா எண்ணெய் புறந்து கறி வந்திருக்குது. எப்பயுமே கறி வச்சோம்டா எண்ணெய் புறந்து வந்தால் இன்னும் நல்லா இருக்கும்.
Mommy, I'll put மஞ்சள்.
மஞ்சள், ஓகே. கறி ரெடி. நாங்கள் இனி அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு கறியை இறக்கச்சரி. கறி நல்லா எண்ணெய் புறந்து வந்துட்டுது. நாங்கள் எங்களோட லஞ்சுக்கு வந்து மீன் கறி விட்டு சாப்பிட போகிறோம் பாருங்க. இந்த மீன் கறிக்குள்ள உருளைக்கிழங்கு போட்டு சமைச்சு பாருங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வித்தியாசமான ஒரு ஃப்ளேவராக இருக்கும் அந்த உருளைக்கிழங்கை சாப்பிடக்க. இந்த சமையல் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்று நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Now press N. Now record. Yes, photo.